இதோ உன்னுடைய நாட்டில்தான் பஞ்சம் வந்து விட்டது அல்லவா?
ஆ ஆமா.
அப்படி பஞ்சம் வந்திருந்தாலும் கடுதாசி ஒன்று போட்டிருந்தால் நான் காத்தாக நான் வந்திருப்பேனே தங்க.
ஆ ஆ அண்ணா, ஒரு கடிதாசி எழுதியிருந்தா நான் காத்தா வந்திருப்பேன்னு சொல்றீங்கல்ல, அந்த கடிதாசி வாங்கக்கூடிய காசு ஒரு அஞ்சு ரூபாய் என்கிட்ட இருந்தா என் கடைசி புள்ளிக்கு அரை பால் வாங்கி ஊத்திருப்பேன்னா.
தங்க உண்மைதான் அம்மா. ஆமா, இது என்னம்மா கொடுமை தங்கா? அநியாயமாகவே என்னிடத்துல காசு இருந்தால் உடைய குழந்தைக்கு பாலாது நான் ஊத்திருப்பேன் அப்படின்னு சொல்றியா அம்மா?
அண்ணா, அந்த கடிதாசி வாங்கக்கூடிய களவு ஒரு அஞ்சு பணம் என் கையில இருந்தா என் கடைசி பிள்ளைக்கு நான் கொஞ்சம் பால் வாங்கி ஊத்தி அதை பொழைக்க வச்சிருப்பேன்னா.
சரி அம்மா, சரி அம்மா, கடுதாசி போட்டேன்னு காத்தாக வந்திருப்பேன்னு சொன்ன அதுக்குன்னு ஏற்றுக்கொள்ளல. சரி, உன்னுடைய நாட்டில் தான் அப்படி பஞ்சம் வந்துவிட்டேன்னு சொல்லுகிறாய் அல்லவா?
ஆ ஆமா.
உன்னுடைய நாட்டிலே எத்தனையோ மந்திரிமார்கள் இருப்பார்கள் அல்லவா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஒரே ஒரு வார்த்தை, உடா பிறந்த அண்ணன் இருக்கிறாரு, அண்ணன் கிட்ட ஒரு ஆள் பிடிச்சிருப்பனா மீண்டும் அம்மனனுக்கு ஏழு மணி சீதானம் கொடுப்பாருன்னு சொல்லி ஒரு ஆளு பிடிச்ச இருந்தா உனக்கு எத்தனை மணி சீர்வரிசை நான் கொடுத்திருப்பேனே தங்க.
ஆ அண்ணா, கல்யாணம் செய்யும் பொழுது அத்தனையும் பொன் பொருளும் திரவியத்தோடு கல்யாணம் செய்து கொடுத்தீங்க நீங்க.
தங்க. ஆமா.
மறுபடியும் மறுபடியும் நான் உங்க கிட்ட கேட்கறது எனக்கு கொஞ்சம் சங்கடமா இருந்தது.
ஓஹோ.
அதனாலதான் வேண்டாம், அட இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு, நாளைக்கு இல்லைனாலும் நாளான்னைக்கு என்பதற்காக மழை வரும், அதை வச்சு ஜீவனம் பண்ணிக்கலாம்னு சொல்லி நான் விட்டுட்டேன்னா.
ஏ ஏ அம்மா, இந்த அனந்த காட்டில தன்னும் தனிமையாக ஒண்டி ஒருத்தியாக இதுவரைக்கும் மான்கடைய கையில கொடுத்து சித்தாட கட்ட தெரியாத சிறும பருவை, பாவாடை கட்ட தெரியாத பருவத்தில் என்ன இருந்தா மான்கடைய கையில கொடுத்து உனக்கு நான் திருமணம் செய்தேன் அல்லவா?
ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ உண்மைதான் அண்ணா.
அப்படி இருக்கும் பொழுது கூடா பிறந்த அண்ணன் இந்த வனத்திலே வந்து கூடா பிறந்த அண்ணன் யாரு, கூடா பிறந்த தங்கைன்னு சொல்ல தெரியாமலே தத்தளித்து கூட இருந்து மட்டுமே என் கூடா பிறந்த தங்கா
ஆ ஆ ஆமாம் அண்ணா. அண்ணா மக்களா மக்களா
தங்கா
மக்களா, இதோ நம்ம அந்த மாமன் யாரு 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 நல்ல மாமன் யாருன்னு தாய் மாமன் கேட்டீங்கல்ல, கண்ணு இவர்தான்ப்பா உன்னுடைய தாய் மாமன்.
ஆமா.
மக்களா மக்களா மக்களா, ஆஹா, அடாடாடாடா, என்னுடைய தங்க பிள்ளைகள் ஏழு குழந்தைகளா அம்மா?
ஆமா ஆமா.
அநியாயமாகவே இதுக்கு மேல இந்த வனத்துல ரத்த பாசம் வந்துடுதுன்னு சொல்லி உன்னை நான் பார்த்து அழுவதும் நீ என்னை பார்த்து அழுவதும் இதற்கு மேல உன்னுடைய கண்ணில இருந்து ஒரு சொட்ட கண்ணீர் கூட இந்த பூமியில விழவே விழக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி அண்ணா.
அப்படி இருக்கும் பொழுது நான் இருக்கும் பொழுது அண்ணன் நல்லெண்ண பூபதி நான் இருக்கும் பொழுது என்னுடைய தங்கை கலங்கலாமா?
ஆ ஆ பொழுது ஆ ஆமா
நான் அழுதா நீ அழுது விடுவாய். அதனாலே கவலையப்பட வேணாம். இதோ உன்னுடைய நாட்டில பஞ்சம் வந்து விட்டுன்னு சொல்லி ஏழு குழந்தைகள் அழைத்து கொண்டு வந்திருக்கிறாய்.
ஆ ஆமா ஆ ஆ ஆ
நீ கவலைப்பட வேண்டாம் அம்மா. இதோ ஏழு குழந்தைகள் அழைத்துக் கொண்டு நம்முடைய வீட்டுக்கு போ.
சரி.
என்னுடைய வீட்டுக்கு போ.
ஆ ஆ
வீட்டுக்கு போனாலும் உன்னுடைய என்னுடைய மனைவி, உன்னுடைய அண்ணி, அண்ணின்னு கூட சொல்லாதம்மா, உன்னுடைய அம்மா போல.
மனைவி, ஆ ஆ அப்படியா?
உண்மைதான்.
சரி.
அலங்காரி இருக்கிறார்.
ஆ ஆ
அலங்காரி வந்த உடனே இதோ தாய்க்கு தாய் ஆகுமா கூட பிறந்த அண்ணன் அண்ணனுடைய தங்கை வந்துட்டாருன்னு சொல்லி தாய் போலே அவளை என்ன உன்னை நினைத்துக் கொள்வார்.
ஆ அப்படியா?
உண்மைதான் அம்மா.
சரி அண்ணா.
அதனாலே ஏழு குழந்தை அழைத்துக் கொண்டு சீக்கிரமாக வீட்டுக்கு போம்மா.
ஆ அண்ணா, கல்யாணம் செய்து வெகு நாட்கள் ஆகுங்கிறது.
அம்மா,
நம்ம வீட்டுக்கு போகின்ற வழி, நம்ம வீடு அரண்மனை எப்படி எனக்கு தெரியாது அண்ணா.
இது என்ன கொடுமையா இருக்கிறது தங்க.
ஆமாண்ணா,
கூட பிறந்த தங்கச்சி பிறந்த வீடு கூட உனக்கு அடையாளம் தெரியவில்லையா?
தெரியவில்லை அண்ணா.
கொடுமையான கொடுமை அம்மா. அம்மா, இந்த அகில உலகத்தில அன்னைக்கு அந்த காலத்திலேயே இந்த நல்லன பூபதி இந்த இந்த வடமதுரையில என்னுடைய அரண்மனையானது ஏழு கதவு இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
ஏழு கதவு இருந்தால் அது பெரிய ஜமீன் வீடுன்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஏழு கதவு இருக்கும், ஏழு தென்னை மரம் இருக்கும், ஏழு வாழை மரம் இருக்கும்.
ஆ சரி. ஆ ஆ ஆ
அதுவும் இல்லாம இன்னும் நாளைக்கு பாரு, எத்தனை ஜமானி ஜமீன் இருந்தாலும் அந்த வீட்டுக்கு முன்னாடி காராம்பசு கட்டியிருப்பாங்க.
ஆ ஆ ஓ, பசுமாடு கட்டி இருப்பாங்க.
உண்மைதான்.
ஓஹோ.
இதெல்லாம் அடையாளமா வைத்துக் கொண்டு சீக்கிரமாக ஏழு குழந்தைகள் அழைத்துக் கொண்டு நீ வீட்டுக்கு போ.
ஆ ஆ ஆ ஆ
இருந்தாலும் இந்த கானகத்துக்கு நான் வேட்டைக்கே வந்திருக்கிறேன்.
சரி.
நான் வேட்டையாடாம நான் வீட்டுக்கு வந்து விட்டா குடிமக்கள் பத்தி என்னை தரைக்குறமாக பேசுவாங்கல்ல.
ஆ தவறண்ணா, நாட்டு மக்களுடைய குறைகளை தீர்ப்பது நாட்டாளக்கூடிய மன்னனுக்கு தான் வேலை.
ஆமா, உண்மைதான் தாங்க.
நீங்க வேட்டையாடி விட்டே வாங்க, நாங்க முன்னாடி வீட்டுக்கு போறோம் அண்ணா.
அப்படியா?
ஆமா.
இந்த அடையாளத்தை வைத்துக் கொண்டு சீக்கிரமாக குழந்தைகள்லாம் பசியோடு இருப்பாங்க.
ஆ ஆமா.
கவலையப்படைவம்மா. என்னுடைய நாட்டிலே மான்கனி, தேன்கனி, கொய்யாக்கனி என்று சொல்லக்கூடிய பல விதமான கனிகள்லாம் இருக்கிறது. அந்த கனிகளாலும் எடுத்து சாப்பிட்டு நீங்க சந்தோஷமா இருங்க. உங்களுக்கு வேட்டையாடி விட்டு நான் வரும்பொழுது சின்ன சின்ன அந்த உயிர் ஜீவனங்கள்லாம் இருக்கிறது அல்லவா, கரடி குட்டி, சிங்கம், புலின்னு சொல்லக்கூடிய மான் குட்டி எல்லாம் இருக்கிறது உங்களை விளையாடுவதற்கு.
புள்ளிமான்கள். ஆ
அதெல்லாம் எடுத்துக்கொண்டு வர நீங்க கவலைப்பட வேண்டாம். அம்மா குடி வீட்டுக்கு போங்க, வேட்டையாடி விட்டு சீக்கிரமாக வீடு தருகிறேன். உண்மைதானம்மா?
ஆ ஆ சரி அண்ணா, நான் போறேன்.
போய் வருகிறாயா? போய் வாம்மா, போய் வா.
மக்களா, இதோ வடமதுரை தேசத்திற்கு வந்து விட்டோம். வழி கேட்டோம், வழி அண்ணா சொல்லிட்டாரு. வடமதுரை தேசத்துல பாத்தீங்கன்னா இதோ வடக்கு வடக்கு திசையில பாத்தீங்கன்னா வாழை மரம் இருக்கும், தென் திசையில தென்னை மரம் இருக்கும். வீட்டின் முதல் கிழக்கு வாசல்ல முத முதல்ல காராம்பஸ் கட்டி வச்சிருப்பாங்களாமா. இதுதான் இந்த வீட்டிற்கு அடையாளம். அதனால இந்த வீடு தேடி போவோம், என்ன ஆகுதுன்னு பாக்கலாம்.
மக்களே அங்க பாருங்க. அடே அதோ தெரியுது பார் ஏ மக்களே, அங்க பாருங்கப்பா. அந்த அழகான மாமன் வீடு ஏ மக்களே, அங்க தெரியுது பார் என் மக்களே, அங்க அழகான மாமன் வீடு என் மக்களே. மக்களா, மகனே ஞானசேகரா, அதோ தெரியுது பார், ஒரு அழகான ஒரு மாளிகை இருக்குது அல்லவா?
அம்மா உண்மைதான்.
இந்த மாளிகை தான் நாங்கள் வாழ்ந்த வீடு.
அப்படியா?
உன்னுடைய மாமனும் நானும் வாழ்ந்த வீடப்பா இது.
சரி.
இதோ வடக்கு திசையில பார்த்தா வாழை மரமும், தென் திசையில தென்னை மரமும், இன்னும் கிழக்கு வாசல்ல பார்த்தா காராம்பசு கட்டி வச்சிருக்கிறாங்க. இதுதான் வீடு போல இருக்கிறது. அதனால இந்த வீட்டுக்குள்ள போனோம்னா உங்க அத்தையாகப்பட்ட அலங்காரி நாயகி இருக்கிறாங்க. வந்த உடனே வாரி இணைத்து வலதுபுறம் முத்தமிட்டு உண்பதற்கு பழங்களை காய்கறி எல்லாம் கொடுத்து நம்மளை சீராக கவனிச்சுவாங்க.
அப்படியா?
வாங்கப்பா போலாம்.
அடி தாதிமார்களா,
ஓ
என்னுடைய கணவராகப்பட்டவர் கண்ட கனவு பழிச்சாலும் பலிக்கும்.
ஆ ஆ ஆ
ஏனென்றால் அஞ்சு சிறுவயது அறியாத பருவம், கொஞ்சம் சிறுவயது குழந்தை பருவம்.
ஆ சரி.
இன்னைக்கு வந்து பார்த்தா கூட அண்ணன்தான் இவர் என்று அவருடைய முகம் கூட தெரியாது.
ஆ ஆ ஆ ஆமா, சின்ன வயசுலயே பிரிஞ்சாங்க.
அந்த அளவுக்கு இவர் தான் அண்ணன்னு தெரியாத அளவுக்கு மறந்து போச்சு. ஆமா, அதனால இத்தனை ஆண்டு காலமாக வராத கனவு இன்று வந்திருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி என்றால் என் மனசுல கருக்குன்னு ஒண்ணு பட்டா பட்டதுதான்.
பட்டுதான்.
அதனால இது உண்மையா பொய்யா அப்படி என்று எனக்கு அப்படியே உள் மனசு படபடப்பாவே இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ சரி.
ஒருவேளை அந்த
ஆ ஆ ஆ வாயில் நல்ல வார்த்தை வருது.
மவராசி என் வீட்டுக்கு வந்தாலும் வருவா.
ஆ ஆ
அதனால அவ வராம இருக்கணும்னா இந்த வீட்டு வாசல், இந்த நம்மளுடைய அரண்மனை
ஆ ஆ இரு, கோட்டை ஏறி பார்த்துட்டு வந்துடுறேன்.
அதெல்லாம் தெரியாம இருக்கணும்னா என்ன பார்க்கணும் தெரியுமா?
ஆ ஆ கோட்டை இல்லையா?
ஓட்டையில பாரு. அட கோட்டை மதிலேறி பாருடா, ஒன்றரை கண்ணு.
செந்தமிழ் பேசுறான். ஆ ஆ சரி, எங்க பார்க்கலாம்.
ஆ கோட்டை மதிலேறி பாரு. ஆ ம்
ஏய் நவருங்கப்பா.
பத்து நிமிஷம் ஓய்வு.
அம்மா அம்மா அம்மா,
ஏன்டா வீட்டுல என்ன பணமா உளுந்து போச்சு?
உங்க வீட்டுல உழுவு போகுது.
என் வீட்டுல உழுவு போதா?
ஆமா.
என்ன அப்படி கைய கொட்டிக்கிட்டு சிரிக்கிறீங்க சக்கலாத்தீங்களே?
பெஸ்ட்டு
ஆ அம்மம்மா பொம்பளைய.
ஆ வந்ததம்மா உனக்கு வேட்டு.
அட என்ன உனக்கு வெசியாதி?
என்ன விசாதியா?
ஆ
அவர் கண்ட கனவு பழிக்க போகுது.
பழிக்க போகுதா?
ஆமா.
எடு விளக்க மாத்த.
எதுக்கு
என்ன சொல்ற?
எதுக்கு எடுத்தாலும் விளக்கமா இருக்கிற? வாச போட்டுற வேலையா உனக்கு?
ஏய் உனக்கு கொஞ்சம் கண்ணு மத்துவோம், நான் ஏறி பாக்குறேன்,
ஆ அம்மா உன் நாத்தனா வர்றாமா, நான் கண்ணார பார்த்து ஏறி பாரு நீ.
நீ வாங்க.
ஆ
இறங்கு கீழே. இல்ல இறங்கி இங்கதான் இறங்கு.
ஏறி பாரு, பார்க்கலாம்.
சரி வேலை பார்க்குற பாவம்.
சக்காத்தியே வர இரு, கொஞ்சம் பொறு. இந்தாண்டவா, நீ இந்தாண்டவா. ஆ
ஏறி ஏறி பாரு, அலங்காரி.
ஆ தெரியுதா? அட நல்லா தெரியுதான்னு பாருடி.
இன்னும் கொஞ்சம் தூக்கு,
அட இன்னும் கொஞ்சம் தெரியுதான்னு பாரு.
இன்னும் கொஞ்சம் நல்லா தூக்கு. ஏ லைட் இருந்தா கொடுங்கப்பா.
ஏய் அப்படியே ஏத்தி விட்டுருவாமா. அடியே அடியே அம்மா, அடியே அவதாண்டி ஆயா.
ஓ
ஐயோ அடியே வா இங்க. எங்க வீட்டுக்காரக்கலானே அந்த வாதகாலை
ஆ யாரு வீட்டுக்காரன்? அவன் வாதகாலனா புருஷ புருஷனோட கொடுக்குற மரியாதை பாரு.
அவன் தாங்கப்பா.
ஆ
அவன் இன்னைக்கு இந்த மாதிரி சொல்லும் போதே எனக்கு தெரியும் இதுல ஏதாவது ஒரு உள்வேலை இருக்குன்னு.
ஆ ஆ ஆ ஆ
அதே மாதிரி இப்ப என்ன நடக்குது? அடி பன்னி குட்டி போட்டதை போல் சக்காலத்தி அம்மா அவள் பாலர்களை கூட்டி வராள். அந்த அம்மா கோழி குஞ்சு பறித்ததை போல் சக்காலத்தி. அடியே ஓ அங்க வாரா பாருடி. அவள் குழந்தைகளை கூட்டி வாராள் அந்த சக்காலத்தி.
ஏன்?
சிரியா சிரிக்குது சீரங்கியா, ஸ்ரீரங்கத்துல விக்குது பீரங்கியா.
ஆ ஆ அதனால ஆ
ஏண்டி பண்ணி பழகுட்டி போட்ட மாதிரி, கோழி குஞ்சு பறிச்ச மாதிரி, கட்டரும்பு சாராட்டம், ஆடு மாடு மந்தையாட்டம், அப்படியே புழு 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 புழுன்னு ஓட்டிக்கிட்டு வராளே.
ஆ ஆ ஆ ஆ
அந்த சக்காலத்தின் நாடு மாறி ஊரு மாறி தட்டுவாணி தில்லு மாறி,
அது பண்ணி பல குட்டி போட்ட மாதிரி, நீ கழுத ஒரு குட்டி போட்ட மாதிரி ஒன்று போட்டிருக்கிற. ஆ
நாய் நாலு குட்டி போட்ட மாதிரி, பன்னி பல குட்டி போட்ட மாதிரி, கோழி வச வச வசன்னு குஞ்சு பறிச்ச மாதிரி, கட்டெரும்பு சாராட்டம், இப்படி கூட்டிக்கிட்டு வராளே என் பண்டத்தை பாழாக்க.
ஆ ஆ ஆ ஆ யார் இது? நீ பத்தா பத்தினி திறந்த பத்தினி.
என்னாட்டம் பத்தினி இந்த பெருமா கவுண்டம்பட்டியில யாரும் இல்ல.
ஆ யாரும் கிடையாது, அதெல்லாம் சொல்லிக்கிறாங்க, பேசிக்கிட்டாங்க.
என்னன்னு என்னன்னு
உன்னை பாதி உன்னை மாதிரி யாரும் இல்லைன்னு.
அப்படியா?
ஆமாம், உன்னாட்ட ஊருக்கு ஒரு டிக்கெட் இருந்தால் போதும், அந்த ஊரே உருப்படி ஆன மாதிரி தான்.
ஊரா ஊர். ஏய் நீ அடிக்கடி இடங்கோடு செஞ்சுக்கிட்டு இருக்கிற.
ஆ ஏமா ரொம்ப சின்ன வயசுல போனவன் ரொம்ப நாள் கழிச்சு இப்போதான் வருது.
ஏய்
வந்தால் வந்து வந்துட்டு போட்டுமா?
வாய் பேசக்கூடாது. நான் இது வரைக்கும் குடும்ப குத்து விளக்கா இருந்தேன், புரியுதா? இதுக்கு மேலதான் என் சுயரூபத்தை பார்ப்பேன். இப்படி இவ ஏழு பிள்ளைகளை கூட்டிட்டு இங்க வரா. தாலி எடுத்து தவிட்டு பானையில போட்டு, அத்தை ஆவரஞ்சடி மேல போட்டு, மூலி முக்காடிட்டு மூலியாட்டம் என்ன அப்படி வரா. அப்படி அவ வரும் பொழுது
நீ தான் இது வாய் பேசக்கூடாதுண்ணே, நீ வாய் பேச வேணாம்ல.
சொல்றதுக்கு மட்டும்தான் கை கட்டி வாய் பதைத்து அடக்க ஒடுக்கமா கேட்க வேண்டும்.
ஆ அப்படியா?
ஆமா, அப்படி இவள் நம்மளுடைய அரண்மனை தேடி வருகிறாள்.
ஆ சரி.
வடக்க வாழமர அடையாளம், தெற்க தென்னை மர அடையாளம், கிழக்கே கிளைமான்கள் கட்டி இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
இப்படி சொல்லி நாலு செவரு நாலு அடுக்கு மாளி அப்படின்னு நம்மளுடைய அரண்மனைக்கு தேடி வரா.
ஆ ஆ
இப்பொழுது இந்த அரண்மனை நாம என்ன செய்யணும்?
யாராவது யார் நம்ம ஊருக்காரங்க யாராவது சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
இப்ப இந்த அரண்மனை என்ன செய்யணும் தெரியுமா?
ஆ
அடி எட்டாவது செவத்துக்கெல்லாம்
ஓ
அடி ஏணி வச்சு மண்ணடைங்க. அல்லாட்டி பூரா போட்டு அடைக்கணும்.
அப்படியா?
ஆமா. அடி பத்தாதத்தா. அடியே
ஓ.
அம்மா அந்த சிவத்துக்கெல்லாம் அம்மா நீங்க பாம்பு வச்சு அம்மா நீங்க மண்ணடைங்க. அம்மா அடி அரண்மனை கதவையெல்லாம் தாளிட்டு பூட்டுங்காடி.